விடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அட, நமக்கு தான் ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்களே, நம்ம எழுந்து என்ன பண்ண போறோம்? திருப்பி படுத்து தூங்கலாம்.
மோனிகா, ஏன் இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்க? எழுந்துரு.
அம்மா, நான் எழுந்து என்னம்மா பண்ண போறேன்? அதான் ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்களே, நான் படுத்து தூங்குறேன்.
ஸ்கூல் லீவ் விட்டுட்டா அதுக்கு நாள் ஃபுல்லா தூங்கிட்டா இருக்கணும். ஒழுங்கா எழுந்துரு.
எழுந்துட்டேன், போதுமா?
போ, தொடப்பத்தை எடுத்து வீடு ஃபுல்லா சுத்தம் பண்ணு.
சரி போறேன். ஐசக், இங்க என்ன சும்மா உட்காந்து போன் பார்த்துட்டு இருக்க? போ, போய் வீடெல்லாம் பெருக்கு போ.
இங்க பாரு, அம்மா ஒண்ணும் என்ன வேலை பார்க்க சொல்லல, உன்னை தானே செய்ய சொன்னாங்க, நீ போய் செய்.
என்னது, நீ செய்ய மாட்டியா? அப்ப நானும் செய்ய மாட்டேன்.
ஏய், உன்னை வேலை செய்ய சொன்னா உட்கார்ந்து இருக்க, ஏன் வேலை செய்யல?
அம்மா, அக்கா என்ன வேலை செய்ய சொன்னாமா, நான் செய்ய மாட்டேன்னு சொன்னேன், அதுக்கு அவ்வளவு கம்முனு உட்கார்ந்திருக்காமா.
ஏய், எவ்வளவு பெருசா வளர்ந்துருக்க, அந்த சின்ன குழந்தைகிட்ட போய் போட்டி போடுற. போ, எடு தொடப்பத்தை.
அக்கா, நீ நல்லா பெருக்கு, நான் போய் குடிஸ் குடிச்சிட்டு வரேன்.
என்னது, கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்க போறியா? நானும் கூட வரேன்.
ஏய், ரெண்டு பேரும் எங்க போறீங்க?
அம்மா, நாங்க ரெண்டு பேரும் கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்க போறோம்மா, ரொம்ப தாகமா இருக்கு.
ஐயா, இந்த டைம்ல கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்க கூடாது. வெயிலுக்கு அங்கங்க நோய் வந்துட்டு இருக்கு. நான் போய் உங்களுக்கு கஷாயம் கொண்டு வரேன்.
அக்கா, உன்னாலதான் அம்மா கஷாயம் போட்டு எடுத்துட்டு வராங்க.
என்னது என்னால? நீ கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கணும்னு சொன்னதுனால தானே இப்ப அம்மா கசாயம் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிருக்காங்க.
இந்தாங்க கஷாயம், டப்புன்னு எடுத்து கப்புன்னு குடிச்சிருங்க.
அம்மா, இன்னைக்கு எனக்கு வேணாமா, நான் நாளைக்கு குடிக்கிறேம்மா.
ஐசக், நீ நாளைக்கு குடிக்கிறதுக்கு நான் அப்ப போட்டு தரேன். இப்ப இன்னைக்கு செஞ்சுட்டல, இது குடிச்சிருப்பா.
அம்மா, உன் கஷாயம் எங்கம்மா?
ஐசக், அம்மா ரொம்ப ஸ்ட்ராங், எனக்கு வேணாம், நீங்க ரெண்டு பேரும் குடிங்க.
சரிம்மா, நான் குடிக்கிறேன், நீங்க போங்க.
சரி சரி, நான் கிளம்புறேன், கிச்சன் ரூம்ல வேலை இருக்கு.
ஐயா, அம்மா போயிட்டாங்க, ஜன்னல்ல ஊத்திடலாம்.
என்ன நீ இன்னும் கஷாயத்தை குடிக்காம கையில வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
அம்மா, பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிறேம்மா.
அம்மா, இங்க பாரும்மா, நான் குடிச்சிட்டேன்.
அங்க பாரு, சின்ன பையன் சீக்கிரம் குடிச்சிட்டா, நீ என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? சீக்கிரமா குடி.
ஆ சரி.